என் செந்தூர் ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன், நல்லா இருக்கணுங்க. இந்த மாதிரி கார்விங் டிசைன்ஸ், அதாவது இதெல்லாம் மகாராஜா கட்டலும் பாங்க. இதெல்லாம் எப்படி மகாராஷ்டிரா சைட்ல எல்லாம் ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கும். இது நம்ம ஈரோட்ல, அதாவது நம்ம செந்தூர் பர்னிச்சர்ல வந்திருக்குங்க. இந்த மாதிரி கார்விங் ஒர்க் எந்த அளவுக்கு கார்விங் கொடுத்துருக்கோம். இதெல்லாமே ஆன்லைன் பிரைஸே 1.5 லட்சம் 2 லட்சம் வருங்க. ஆனா என் செந்தூர் ஆண்டவா அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டுற மாட்டேன். உங்களுக்காக தாங்க நான் இருக்கேன். இந்த சைடு ஃபுல் அண்ட் ஃபுல்லா வாங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங் பாருங்க. இதாங்க நம்ம செந்தூர் பர்னிச்சர்ல இருக்கிற கட்டில ஹை லக்ஸரி காட்டு, கிங் சைஸ் 6க்கு 6.25னு சொல்லி இதோட டிசைன்ஸ் ஃபுல்லா பாருங்க. இந்த ரோஜா பூவா இருக்கட்டும், எந்த அளவுக்கு கார்விங் ஒர்க் கொடுத்துருக்கேன்னு பாருங்க. இது எல்லாமே நிறைய பேர் கடையில பயங்கர கிரௌட் ஆயிருச்சு இது இறக்கும் போது. ஏன்னா இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தெரியும். எனக்காக இது ஒரு இந்த மாதிரி கட்டல் வேணும்னா ஒரு 25 நாள்ல இருந்து 30 நாள் டைம் கொடுங்க, கண்டிப்பா செஞ்சு கொடுத்துறேன். இது சரஸ்வதி மாடலும் பாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங் வரும்போது என் செந்தூர் ஆண்டவா ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேங்க. இந்த மாதிரி கட்டல்லாம் வந்து வெளியே 1.5 லட்சம் 1 லட்சம் என்னமோ வருங்க. அது படுக்கிற இடம் முதற்கும் பிளைவுட்டும்பாங்க. ஒன்னு சொல்லிடுங்க, நிலம்பூர் ஒரிஜினல் நிலம்பூர் தேக்கு, மேல தலை காலு படுக்கிற இடம் எல்லாமே நிலம்பூர் தேக்கு சேலஞ்சு உள்ளாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இதெல்லாம் நம்மளுக்காக இந்த மாதிரி கார்விங் ஒர்க் இருக்கிறதுல ஐ லக்ஸரி இந்த 3 பீஸை காட்டிட்டேன். இது கம்மி தாங்க மிச்சம் இருக்கிற பீசஸ் எல்லாம். இந்த மாதிரி கார்விங் ஒர்க் எல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு இலவச டெலிவரியோட உங்களுக்கு தரேங்க. இலவச டெலிவரியோட அட்வான்ஸ் வெறும் 500 ரூபாய் கட்டுங்க, பேலன்ஸ் வீட்டுல வந்து கூட வாங்கிக்கிறேன். இது வந்து நீங்க ஆந்திரால இருப்பீங்க, ஒரு வாரம் கேரளால இருப்பீங்க, பாண்டிச்சேரி ஊரு, தமிழ்நாடு இந்த மாதிரிலாம் இருப்பீங்க. தாராளமா இலவச டெலிவரியோட 45 ரூபாய்க்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இதுல ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொல்லணும், சேர்த்து வைக்கிற காசுக்கு நீங்க பொறுப்புங்க, செதுக்குன கட்டளை நான் கொடுப்பேங்க. அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங் மாடலுக்கு அடுத்து இந்த சைடு போனோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஸரி. அதாவது இது ஏன் லக்ஸரி சொன்னோம்னா ஒரே மரத்திலேயே செதுக்குனது. இது ஒரு சென்டர் மரத்தை எடுத்து மேல ஆரம்பிச்சா கீழே வரைக்கும் ஒரே பார்ட்லயே செதுக்கி எடுத்துடணும். கொஞ்சம் விடுபட்டுச்சுனாலும் கார்விங்கோட மொத்த ஒர்க்குமே ஸ்பாயில் ஆயிருங்க. இந்த இது தனியா ஸ்டெடியா நிக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த அளவுக்கு தலை மட்டும் இல்லைங்க, இந்த காலு முதற்கொண்டு அதுதாங்க. இது என்னன்னா நிலம்பூர் தேக்குனாவே வெயிட்லெஸ்ங்க. இது A1 கிரேட்ல செஞ்சதுங்க. இந்த மாதிரி அதே மாதிரி இது கால் 10 பாத்தீங்கன்னா 5 இன்ச் திக்னஸ்ல கொடுத்திருப்போம். இங்க இருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ்ல கொடுத்திருப்போம். இது உருட்டு கட்ட மாதிரி ரெண்டு கையை வச்சனாலும் இங்க இருங்க கேப் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி கட்டெல்லாம் என் செந்தூர் ஆண்டவா இந்த மாதிரி ஸ்பெஷல் கட்டல் கிங் சைஸ்ல ஹெவி கேஜ்ல போட்டோம்னா 40,000 ரூபா வருங்க. இதெல்லாம் வந்து ரேட்டுக்கோசரம் சொல்லுங்க, இதோட ரேட்டு கம்மி இருக்குங்க. இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் நம்ம செந்தூர் பர்னிச்சர்ல குயின் சைஸ் காட்டுங்க. இது கொஞ்சம் பக்கத்துல வந்து கொஞ்சம் காட்டுங்க. இந்த மாதிரி ஒரு குயின் சைஸ் கட்டெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருங்க, இதெல்லாம் எல்லா மாடலும் இருக்கட்டுங்க. இந்த மாதிரி இங்க இருக்குங்க எல்லாமே குயின் தாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு இங்க இருங்க. இந்த மாதிரி கார்விங் முதற்கொண்டு இது மட்டும் குயின் சைஸ் 5 காரைகால் 20 ரூபா வருங்க. மத்ததெல்லாம் இந்த மாதிரி மாடல்லாம் பாத்தீங்கன்னா 18,000 ரூபா வரும். குறுக்க கொஞ்சம் இங்க இருங்க, படுக்கிற இடம் முதற்கொண்டு தேக்கு தான், கால் முதற்கொண்டு தேக்கு தான். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லா வருங்க. எல்லா மனுஷன் இந்த மாதிரி கார்விங் ஒர்க்லயே இங்க இருங்க, இந்த மாதிரி கார்விங் ஒர்க்லயே உள்ள குஷன் வச்சு கொடுங்கனாலும் தாராளமா கொடுக்கலாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 45 ரூபா ஒரு குஷன் ஒர்க்கோட சேர்த்து. இந்த மாதிரி 3 டோர் பீரோ, டபுள் டோர் வேணுமா, இந்த மாதிரி 3 டோர் வேணுமா, எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி பீரோக்கு வந்து பாண்டா பீரோம்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஸரியா. இங்க இருங்க, கபோர்டு ஒர்க் 1 2 3 4 டிரா. இங்க இருங்க, இங்க டிரா, கீழ ஒரு டிரா, அது போல ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு ஒரு டிரா. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஸரி. இதெல்லாம் மார்க்கெட் பிரைஸ். அதாவது நிலம்பூர் தேக்குன்னு சொல்லிட்டேன். இதுல நிலம்பூர் தேக்கு அங்க எடுத்தாவே 50,000 ரூபா 55,000 ரூபா அந்த மாதிரி வருங்க. ஆன்லைன்ல போட்டா 80,000 ரூபாய் கிட்ட வருங்க. ஒரிஜினல் நேர்ல கேரளாக்கே போய் எடுக்கனால 50,000. செந்தூர் வா, ஈரோட்ல தான் இருக்கேன், உங்களுக்காக தான் இங்க இருக்கேன். பொறுத்த வரைக்கும் ஒரு 40,000 ரூபாய்க்கு இலவச டெலிவரியோட கொடுத்துருவாங்க ஒரு பக்கம். ரெண்டாவது திருச்சியில இருக்கிற senthur furniture, ஈரோட்ல இருக்கிற senthur furniture, coming soon கோயம்புத்தூர்ல வர போற செந்தூர் பர்னிச்சரா இருக்கட்டும், வேலூர்ல ஓபன் பண்ண போற செந்தூர் பர்னிச்சரா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் நான் தாங்க ஓனர். என் தம்பியை தாங்க திருச்சியில உட்கார வச்சிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குங்க. இந்த சைடு உள்ள வாங்க. இது வந்து சால் மரத்துல ரெடி பண்ணுதுங்க. இந்த மாதிரி பெஞ்ச் சால் மரத்துல ரெடி பண்ணுது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க நம்ம செந்தூர் பர்னிச்சர்ல. 3 சீட்டுங்க. இது 3 சீட்டர் சால் மரத்துல ரெடி பண்ணது. இதெல்லாம் ஊர்பட்டது இருக்குங்க. அப்படியே உள்ள வாங்களேன். இதுல நிறைய மாடல் இருக்குங்க. கிங் சைஸ் கேட்டிருந்தீங்க, இங்க இருங்க. கிங் சைஸ் கொசுவல கட்டல் இதுங்க. இதெல்லாம் கொசுவல கட்டல் ஒவ்வொரு டைமும் காட்டிட்டு இருந்திருப்பேன். இதெல்லாமே கிங் சைஸ் காட்டுங்க. இது என்னன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஹவுஸ்ஃபுல்ல இருக்குங்க. இருந்தாலும் இந்த முகூர்த்தத்துக்கு உங்களால நீங்க நேர்ல வந்து எடுக்கிறதுனால எடுக்கலாம். என்ன தேக்கு செக்ஷனை பொறுத்த வரைக்கும் எடுக்கும் போது ஒரு 20 நாள் ஆச்சு டைம் வேணும் இந்த முகூர்த்தம் இதுக்கெல்லாம் சேர்த்து நான் சொல்றேன். இது வந்து தாஜ்மஹால் மாடலுங்க. இது வேணாலும் இந்த மாதிரி டைப்ல இங்க இருங்க, இங்க இருங்க. இந்த மாதிரி டைப்ல தாஜ்மஹால் மாடல். இது 6 சீட்டுங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கிளாஸ் கொடுப்பேங்க. ஒயிட் கிளாஸே வேணாலும் கொடுக்கலாங்க. கீழ இருக்கிற டிசைன் தெரியணும்னா இந்த மாதிரி பிளாக் கிளாஸ் கொடுக்கணும், ஒயிட் கிளாஸ் கொடுக்கணும். ரெண்டு கிளாஸ்ல எந்த கிளாஸ் வேணாலும் கொடுத்துடலாம். இதுக்கு 6 சேர், இந்த மாதிரி 6 சேர் கொடுத்து இலவச டெலிவரியோட. இதெல்லாம் ஆன்லைன் பிரைஸ் சொல்லவே வேணாம். என் செந்தூர் ஆண்டு என் தங்கங்களா 35,000 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. அப்படியே இங்க வாங்க, நேர்ல வாங்க. இதெல்லாம் 4 சீட்டுங்க. இந்த 4 சீட்ல இந்த இதே மாதிரி தான் கீழே இருக்கிற இந்த இங்க இருங்க. இந்த இதை மட்டும் பாருங்க, எந்த அளவுக்கு திக்னஸ் கொடுத்து அடியில இது பண்றோம்ட்டு. இதுக்கு பிளாக் கிளாஸ் ஒயிட் கிளாஸ் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. 4 சேரோட 30,000 ரூபாய்க்கு தராங்க. இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு 25,000 ரூபாய்க்குமே 4 சீட்டு 6 சீட் இருக்குங்க. அந்த சைடு செக்ஷனுங்க. அதெல்லாம் அப்படியே லைன் பை லைன் காட்டிட்டே வருங்க. இதெல்லாம் ஸ்பெஷல் ஆர்டர்ல செய்யறதுங்க. அதுல உங்களுக்கு காட்ட வேண்டியது இது ஒரு திருவண்ணாமலை கஸ்டமருக்கு சொல்ல போக வேண்டிய ஒரு பீஸுங்க. இது ஒரு 5 சீட் ஆன்லைன்ல காட்டி உட்கார்ற இடமுக்கு குஷன்லாம் வேணாம், தேக்லயே கொடுத்துருங்கன்னு சொல்லி நம்ம செஞ்சதுங்க. டீபாய் இன்க்ளூடோட கிஃப்டோட கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி டீபாய் கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி கார்விங் ஒர்க் எடுத்துட்டாலும் சரி, நான் வந்து 40,000 50,000 கேட்டா கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. இங்க அந்த அளவுக்கு கிரௌடு இருக்குங்க. என் தங்கங்களா அப்படியெல்லாம் நான் விட்டுற மாட்டேன். அந்த ஒரு 10 ரூபா காசா இருந்தா சொந்த காசா இருக்கணும். 35,000 ரூபாய்க்கு நீங்க சேர்த்து வச்ச காசை ஒரு வார்த்தைகளை கூட நான் அள்ள மாட்டேங்க. 35,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்க்ளூட் டீபாயோடங்க. டீபாயோட இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த நீங்க கேட்ட மாதிரி இந்த 4 சீட்டர் டைனிங் எல்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா, அந்த மாதிரி 4 சீட்டர்லாம் அந்த அங்க அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. எல்லாம் 4 6 4 சீட்டர் 6 சீட்டர் அந்த மாதிரி தாங்க. இதுல ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. மெயினா ட்ரெஸ்ஸிங் டேபிள் காட்டுறேன் பாருங்க. இது சந்திரமுகி மாடலும் பாங்க. இதெல்லாம் சந்திரமுகி மாடல். இந்த மாதிரி சந்திரமுகி பாத்தீங்கன்னா 3 ஃபீட் 3 அடி. இது கீழே மட்டுமே. இதுல பாத்தீங்கன்னா 2 கபோர்டு வரும், 3 டிரா வரும், மேல சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங். அது ஹைட் பாருங்க எந்த அளவு. நான் என்னமோ குட்டதாங்க, இந்த ஹைட் என்னமோ 7 அடி கிட்ட இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹைட் கொடுத்து இந்த மாதிரி மாடல்லாம் ஆன்லைன் பிரைஸ் பார்க்கும்போது 40,000 45,000. ஏன்னா இது சந்திரமுகி ட்ரெஸ்ஸிங் ஹேண்ட் கார்விங்கிறதோட 3 அடி இதுல எல்லாமே தேக்கா வரதுனால தாங்க இந்த ரேட். அதே இதெல்லாம் பாத்தீங்கன்னா செந்தூர் ஆண்டவா உங்களுக்காக 25,000 கொடுக்குறாங்க. இதுல பாருங்க ஸ்பெஷல் ஆர்டர் கார்விங் மட்டும் காட்டுங்க. இந்த மாதிரி கார்விங் ஒர்க் எல்லாம் இது 7 அடி கட்டலுங்க. அதாவது 7க்கு 6.25. இதெல்லாம் ஸ்பெஷல் ஆர்டர் கட்டல். இந்த மாதிரி கட்டல்னால தாராளமா எடுத்துக்கலாங்க. ஸ்பெஷல் ஆர்டரா வரும். இது வந்து நம்ம குயினுக்கு 6க்கு 6.25 இல்ல 5க்கு 6.25 எடுத்தா 25 30 வரும். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்டருக்கு மட்டுமே 35 ரூபா வருங்க 7 அடிக்கு. அதாவது இது பெரிய வேலைப்பாடுகள் இல்லைங்க, ரேட் கம்மியா தாங்க வரும். ஸோ ஈவனா எல்லாமே மேக்ஸிமம் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் உங்க வீட்டுல ஏதாவது கஸ்டமைஸ் பீஸ் இருக்கா மனுஷங்க, எனக்கு இந்த மாதிரி தேக்கில் செய்யணும், எனக்காக ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. ஒரு 25 நாளாச்சும் மேக்ஸிமம் தேக்குக்கு டைம் வேணுங்க. எல்லாமே செதுக்கி செதுக்கி எடுத்துட்டு வந்துட்டு தாங்க இருக்கேன். இதுதான் கேரளால இருந்து நம்ம கேரளா டு இங்கெல்லாம் வரதுக்கு எவ்வளோ டிரான்ஸ்போர்ட் வரும்னு தெரியும், எத்தனை நாள் ஆகும்னு தெரியும். எல்லாமே இதெல்லாம் கரெக்டாக லாரியில் ஏற்றி எடுத்துட்டு வரதாங்க இவ்வளோ லேட் ஆகுது. ஸோ ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன், அந்த டைம் மட்டும் கொடுங்க. நேரில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோன் எடுக்க. ஒன்னே ஒன்று சொல்லுங்க, நான் விடுற வீடியோ எல்லாமே லட்சத்தை தாண்டி போகுது. அது ரொம்ப பெரிய சந்தோஷங்க. அதுக்காக நான் தவறு சொல்ல, அதுல அந்த அளவுக்கு கால்ஸ் வருதுங்க. இந்த 1 லட்சம் வியூஸ் போச்சுன்னா 10,000 கால்ஸ் வரும்போது நம்மளால எடுத்து பேச ரொம்ப திணற வேண்டியதா இருக்கு. நேரில் வரவங்கள்ட்ட பேச ரொம்ப திணறலா இருக்கு. அதனால ரெஸ்பான்ஸ் இல்லை, கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லுவாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு ஒர்த்தான்னு பாருங்க. என் மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நான் என் தொழில் தெளிவாக தாங்க நடத்திட்டு போயிட்டு இருக்கேன். இன்னும் உங்களுக்கு என்ன வேணுமோ தெளிவாக செஞ்சு கொடுக்குறேங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஃபுல் வீடியோ வேணா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோட வியூஸ் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பார்ப்போம். போகுமான்னு தெரியல, போச்சுன்னா ரொம்ப பெரிய சந்தோஷங்க. இந்த பிரைஸுக்கு இதெல்லாம் ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு என்னமோ ஒரு 1000 ரூபாய் இந்த கடைக்கு கிடைச்சா போதுங்க. திங்கிற சோறு நம்ம பேர் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நான் வேர்வை செஞ்சனால நைட் 2 மணிக்கு எடுக்கிற வீடியோங்க. இருந்தாலும் உங்களுக்காக இதை காட்டிட்டு போயிடலாம். ஏன்னா எல்லாமே புக்கிங் ஆயிரும் நாளைக்கு காலையில விட்டா. இந்த மாதிரி வேணும்னாலும் நேரில் வாங்க. மேக்ஸிமம் டிசைன் இருந்தா காட்டுறேன், இல்ல ஆன்லைன்ல நீங்களே இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. வேணாலும் கிளிப் எடுத்து அனுப்பிச்சுட்டா அட்வான்ஸ் வெறும் 500 ரூபா கட்டுங்க, பேலன்ஸ் வீட்டில் வந்து கூட வாங்கிக்கிறேன். ஸோ நேரில் வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கங்க. இப்போ பார்த்த எல்லா பொருளும் இலவச டெலிவரி தாங்க, அதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். நேரில் வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.